ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் இந்த என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக வந்து இந்த காய் செடியெல்லாம் வைக்கணும் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் வைப்பேன், ஆனால் அதை வந்து சரியாக மெயின்டைன் பண்ண முடியாது. நாங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருந்தது, அதில் வந்து வந்து காய் செடியெல்லாம் வச்சுருந்தேன். ஆனால் இந்த வெண்டைக்காய் வந்து இவ்வளோ சூப்பராக வரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பார்த்திங்கன்னா இப்போ நான் இதை வந்து ஒரு நாலஞ்சு டைம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். பட் அப்பவும் திரும்ப திரும்ப வந்து சூப்பராக பூ வச்சுக்கிட்டே இருக்குது. இது வந்து நாட்டு வெண்டைக்காய் ரகம். மேபி இப்போல்லாம் இது யாருக்கும் கிடைக்கிறதில்ல. நம்ம கடையிலெல்லாம் கேட்டோம்னா வந்து இந்த விதையெல்லாம் வந்து கிடைக்கிறது கிடையாது. எல்லாமே ஹைப்ரிட் தான் கிடைக்கும். சரி, நான் இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ வெண்டைக்காய் இன்றைக்கி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படியே வெண்டைக்காயெல்லாம் பறிச்சுட்டு இருக்க அப்படியே பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட வேலியில் வந்து சொரக்காய் வந்து இருக்குது. இதை வந்து இதையும் வந்து நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். நல்லா பெருசாகிடுச்சுங்க. இது எல்லாமே வந்து நான் பெரிய ஒரு வேகத்தில் ஊனி வச்சது தான். ஆனால் கடைசியில் வந்து எல்லா செடியுமே ஊனி வச்சேன். சரியாக மழை பெய்யாதனால பீக்கங்காய், பாகற்காய் அதெல்லாம் வந்து என்னால் சரியாக தண்ணி ஊற்ற முடியாமல் மெயின்டைன் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால நம்மளுக்கு வந்து தண்ணி பாயிற இடத்துல மட்டும் இருக்கிற செடியெல்லாம் வந்து நல்லா வந்துருச்சு. இதோடு நானும் சொரக்காயும் வந்து ஒரு பத்து காய்க்கிட்ட எடுத்துருக்கோங்க. சரி, இதை முடிச்சுட்டு நம்ம எவ்வளோ காயை வந்து எடுத்துன்னு பார்க்கலாம். அதை எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சொரக்காய் வந்து அழகாக இருக்குது. இதை வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகணுங்க. அப்படியே செடி வந்து இந்த சத்தைக்குள்ளே அப்படியே படர்ந்து போயிருக்குது. அடுத்தது வந்து ஹைப்ரிட். இப்போ நீங்கள் நம்ம பறித்தது வந்து நாட்டு ரகம், இது வந்து ஹைப்ரிட்டு. இது வந்து சின்ன செடியிலேயே வந்து காய் காய்ச்சி இந்த ரகம். இதெல்லாம் நம்ம பொறிச்சிட்டு வந்த காய்கறிங்க. இப்போ என்ன ஒரு சந்தோஷம்னா, நம்ம வச்சு நம்ம அதில் அறுவடை பண்ணும்போது இருக்கிற சுகமே வந்து தனி. வேறு யார்கிட்டயாவது ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற தோட்ட காய்களை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது, ஓ உங்கள் வீட்டில் இருந்ததா அப்படின்னு கேட்கும்போது அதில் ஒரு சந்தோஷம். இதை இந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பட் எனக்கு வந்து நான் சரியான வாய்ப்பு எதுவுமே கிடைக்கல. இது என்னடா அது கொஞ்சோண்டு காயை பறிச்சுட்டு இவ்வளோ டைலாக் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. Because இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு புது வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. இன்னும் அந்த சைடு வந்து கொஞ்சம் கத்திரி, அப்புறம் வந்து சொரைக்காய் இதெல்லாமே வந்து போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.